சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அபூபக்கர் பல்கி ரஹ்மத்துல்லாஹ் அப்படின்னு ஒரு அறிஞர் பெருமகனார், நமக்கு முன்னால் உள்ள ஒரு அறிஞர் பெருமகனார் அவங்க சொல்றாங்க பாருங்க, ரஜபுடைய மாதம் இருக்கிறது அது விதையை விதைக்கும் மாதமாக இருக்கிறது. ரஜபுடைய மாதம் எப்படி? ஆடிப்பட்டம் தேடி விதை. நம்ம இந்த பழமொழிலாம் நமக்கு தெரியும், குறிப்பா விவசாயிகளுக்கு தெரியும், ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லிட்டு. அன்பிற்கினியவர்களே, அந்த ஆடியில விதை விதைச்சாதான் அந்த பருவம் சரியா வந்து என்ன செய்யும்னு சொன்னா நல்ல விளைச்சலை கொடுக்கும் என்பது விவசாயத்தில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு தெரியும். அதே போன்று அபூபக்கர் பல்கி ரஹ்மத்துல்லாஹ் அவங்க சொல்றாங்க, இந்த ரஜபுடைய மாதம் இருக்கிறது அல்லவா, இந்த ஷாபானுக்கு முன்னால் சென்று விட்ட அந்த ரஜபுடைய மாதம் இருக்கிறதே அது விதை விதைக்கின்ற மாதமாக இருக்கிறது. அதற்கு அடுத்து வரக்கூடிய இப்பொழுது நாம் இருக்கக்கூடிய இந்த ஷாபானுடைய மாதம் இருக்கிறது, அந்த நிலத்திலே தண்ணீர் பாய்ச்சக்கூடிய மாதமாக இருக்கிறது. தண்ணி பாய்ச்சினாதான் முளைக்கும், அது அப்படியே என்ன செய்யும், செழித்து வளரும். அது அப்படி ஒரு உதாரணத்தை சொல்லி சொல்றாங்க. அடுத்து ரமலான் மாதம் இருக்கிறதே அது அறுவடை செய்யக்கூடிய மாதமாக இருக்கிறது என்று சொல்லி அபூபக்கர் பல்கி ரஹ்மத்துல்லாஹி அவங்க என்ன செய்றாங்கன்னு சொன்னா, ஷாபான் தண்ணீர் பாய்ச்சி நல்ல என்ன செய்யணும்னு சொன்னா விளைச்சலை பெருக்க வேண்டிய மாதமாக இருக்கு. விதையை முன்னே விதைச்சிடணும், ரெண்டாவது தண்ணியை ஊத்தி உரம் போட்டு என்ன செய்யணும்னு சொன்னா நல்ல வளர வைக்கணும், விளைச்சலை ஏற்படுத்தணும், ரமலானிலே அறுவடை செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அபூபக்கர் பல்கி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்லி தருகிற செய்தியாக நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இன்னும் அவங்களே சொல்றாங்க, ரஜபுடைய மாதம் இருக்கிறது அது காற்றை போன்றதாகும், காற்று அடிப்பதை போன்றதாகும். ஷாபானுடைய மாதம் இருக்கிறது மேகத்தை போன்றதாகும். மேகம் இருக்கு, இப்ப காற்று அடிச்சாதான் அந்த மேகம் எல்லாம் ஒன்னா சேரும். அப்படியே ஒரு காற்று, ஜில்லன காற்று, அப்படியே குளிர்ந்த காற்று வீசுகிற பொழுதுதான் மேகம் என்ன செய்யும்னு சொன்னா ஒன்றாக சேரும். அப்படி ரஜபுல அந்த காற்று அடிக்க ஆரம்பிக்குது, ஷாபான்ல அந்த மேகங்கள் எல்லாம் ஒன்றிணைகிறது. ரமலானிலே என்னன்னு சொன்னா அந்த மழை பொழிய ஆரம்பித்து விடுகிறது. அல்லாஹுடைய ரஹமத் அந்த ரமலானிலே நிறைய பொழிய ஆரம்பிக்கிறது. ஆக இந்த 3 மாதங்களும் நிறைய அமல்களை நீங்கள் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லி ஹஸ்ரத் அபூபக்கர் பல்கி ரஹ்மத்துல்லாஹி அவங்க என்ன செய்றாங்கன்னு சொன்னா நமக்கு சொல்லி தருகிற செய்தியை பார்க்கிறோம். லதாயிஃபுல் மஆரிஃப் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கிரந்தத்திலே 121வது பக்கத்திலே சொல்லி தருகிற செய்தியாக பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. அதே போன்று இன்னொரு அறிஞர் பெருமகனார் யஹ்யா இப்னு முஆத் ரஹ்மத்துல்லாஹி அவங்க, பிரபல்யமான யஹ்யா இப்னு முஆத் ரஹ்மத்துல்லாஹி என்ன செய்றாங்கன்னு சொன்னா, தன்னுடைய தவறி போன வாய்ப்புகளை நினைத்து அழுவார்களாம். ஆஹா, இந்த நேரத்தில் நான் இந்த அமலை செய்திருக்கலாமே, எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிச்சே, நான் அந்த வாய்ப்பு பயன்படுத்தாம அந்த அமலை நான் செய்யாமல் விட்டு விட்டு வந்து விட்டேனே, எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்தது, அப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்தது, வாய்ப்பை நான் தவற விட்டு விட்டேனே என்று என்ன செய்வாங்கன்னு சொன்னா, அமர்ந்து தவறிவிட்ட அந்த இதுக்காக வேண்டி முடிந்தவரை என்ன செய்வாங்கன்னு சொன்னா தவறாமல் பார்த்து கொள்ளுவார்கள். தவறிவிட்டால் அமர்ந்து அழுவார்களாம். நம்மள கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும், எத்தனை வக்து நாம தொழாமல் இருக்கிறோம், தவறி போகிறது, வேண்டுமென்றே விட்டு விடுகிறோம், நினைத்தே நமக்கு நன்று தெரிந்தே என்ன செய்யறோம்னு சொன்னா தொழாமல் இருக்கிறோமே, எத்தனை முறை நாம் அமர்ந்து அழுதிருக்கிறோம் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டிய நிலையில இருக்கிறோம். அன்பிற்கினியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க இந்த தொழுகையை பற்றி சொல்லுகிற பொழுது சொன்னாங்க, நீங்க தொழுவுங்க, எப்படி தொழுவுன்னு தெரியுமா? ஃபஸல்லி முவத்தத்தின் முவத்தஇன் கஅன்னக தராஹு ஃபஇன் குன்த லா தராஹு ஃபஇன்னஹு யராக. நீங்க அல்லாஹ்வை பார்ப்பதை போன்று தொழுகுங்கள். அல்லாஹ்வை நீங்க பார்க்கலன்னாலும் சரி, அவன் உங்களை பார்க்கிறான் என்ற எண்ணத்திலே, முன்னால் அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹ் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கான்னு சொல்லி அந்த சிந்தனையோடு நீங்கள் தொழுங்கள் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க தொழுகையினுடைய சிந்தனையிலே எவ்வளவு சிந்தனையை நாம் செலுத்த வேண்டும், ரப்போடு நாம் எப்படி உறவாட வேண்டும், ரப்போடு நாம் எப்படி நம்மை இணைத்துக் கொள்ள வேண்டும், அவனது திருப்தியை பெறுவதற்கு நாம் எந்த அளவுக்கு நம்முடைய சிந்தனைகளை ஒருமுகப்படுத்த வேண்டும் என்கிற செய்தியை இந்த ஒரு ஹதீஸிலே சொல்லி தந்திருக்கிற செய்தியாக பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இந்த செய்தி நாம் சொல்ல இந்த ஹதீது தபரானியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். 4427 என்ற எண்ணிலே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. அபு அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவித்தந்திருக்கிற செய்தியாக பார்க்கிறோம். அப்படிப்பட்ட அந்த தொழுகை, அல்லாஹ்வோடு இணைக்கக்கூடிய அந்த தொழுகையை நாம் வேண்டுமென்றே விடுகிறோம் என்று சொன்னால், தெரிந்தே விடுகிறோம் என்று சொன்னால், அன்பிற்கினியவர்களே, எத்துணை நாட்களுக்கு நாம் அமர்ந்து அழ வேண்டும். அந்த யஹ்யா இப்னு முஆத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தவறிய வாய்ப்புகளுக்காக வேண்டி அழுதார்கள் அல்லவா? ஆக நாம எவ்வளவு அழ வேண்டும் என்பது அன்பிற்கினியவர்களே நமக்கு நாமே முடிவு செய்து கொள்ள வேண்டிய செய்தியாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, அதே போன்று பாருங்க, இன்னொரு செய்தி, அப்துல்லா இப்னு ஷகீர் ரலியல்லாஹு தஆலா என்ற தோழர் என்ன சொல்றாங்கன்னா ஒரு செய்தியை சொல்றாங்க. ரஐத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்வை நான் பார்க்கிறேன், அவங்க நான் பார்க்கிறேன். எப்படி பார்த்தேன்னு சொன்னா, நான் தொழ போகிறேன், சஃப்பு நின்றுச்சு, இப்போ காம சொல்லப்பட்டுருச்சு, சஃப்பு நின்றுட்டாங்க, கடைசி பள்ளியினுடைய கடைசி சஃப்பு தான் கொஞ்சம் இடம் இருக்கிறது, நான் அங்கே நிற்கிறேன், நான் தொழ வந்தேன். சொல்றது யாருங்க? அப்துல்லாஹ் இப்னு ஷகீர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நான் தொழ வந்தேன், ரசூலுல்லாஹ் தொழ வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, கடைசி சஃபில இடம் இருக்கிறது, அங்கே நான் நிற்கிறேன். நின்று நான் தக்பீர் கட்டிய கொஞ்ச நேரத்திலே அந்த சட்டி கொதிப்பதை போன்ற ஒரு சத்தம் ஒன்று கேட்கிறது. சட்டி கொதிச்சா எப்படி சத்தம் கேட்குமோ அது போல ஒரு சத்தம் கேட்கிறது. நான் காது கொடுத்து காது தாழ்த்தி கேட்கிறேன். தொழுகையினுடைய நேரம், இங்கே அமைதியான நேரம், யாருமே எதுவும் எந்த பேச்சையும் இல்லை, ரொம்ப அமைதியான நேரம். இந்த நேரத்தில் சத்தம் கேட்கிற, கொதிக்கிற மாதிரி சத்தம் கேட்கிறது என்று நான் காது தாழ்த்தி கேட்கிறேன். அது கேட்கிற பொழுது அந்த சப்தம் தொழ வைக்கிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நெஞ்சிலிருந்து வெளியாகி கொண்டிருக்கிறது என்பதை நான் காது தாழ்த்தி கேட்டேன் என்று அன்னசராங்கன்னு சொன்னா அந்த தோழர் சொல்லித் தருகிற அந்த அப்துல்லாஹ் இப்னு ஷகீர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லுகிற செய்தியாக பார்க்கும் அன்பிற்கினியவர்களே. அப்புறம் ரசூலுல்லாஹ் எப்படி தொழுது இருக்கிறாங்க பாருங்க, அழுது கொண்டே தொழுகிறார்கள். இந்த தொழுகை கடைசியான தொழுகையாக இருக்குமோ? இந்த தொழுகை நான் முழுமையாக தொழுது முடித்து விடுவேனோ? இந்த தொழுகையை தொழுது விட்டு நான் வீட்டிற்கு செல்லுவேனோ? இந்த தொழுகையை தொழுது விட்டு என்னுடைய மனைவியிடத்திலே செல்லுவேனோ? இந்த தொழுகையை முடித்து விட்டு நான் இந்த காரியத்தை செய்ய முடியுமா என்று மவுத்தை நினைத்தவர்களாக ரப்பை சந்திக்கிற அந்த சிந்தனையோடு அழுது கொண்டே தொழுதார்கள் என்று சொல்லி இந்த ஹதீஸிலே நமக்கு சொல்லித் தருகிற செய்தியாக பார்க்கிறோம். அபூ தாவூதிலே இந்த செய்தி 904 என்ற எண்ணிலே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிற செய்தியாக பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. ஆனா இன்னைக்கு நம்ம தொழுகையினுடைய விஷயத்துல பாராமுகமாக இருக்கிறோம். அதனால்தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஷஅபானுடைய மாதத்திலே, அதாவது என்ன செய்யணும்னு சொன்னா அப்பவே நீங்க ஆரம்பிச்சிருங்க, அதுவரை நீங்க இல்லைன்னாலும் சொன்ன அப்ப என்ன செய்யணும்னு சொன்னா ஷஅபானுடைய மாதம் அற்புதமான மாதம், ரஜபும் ஷஅபானும் அற்புதமான மாதங்கள். அந்த மாதங்களிலே உங்களது விடுபட்டு இருக்கிற தவறவிட்ட அந்த வாய்ப்புகளை எல்லாம் பற்றி பிடித்துக் கொண்டு நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னா அமல் செய்ய ஆரம்பித்து விடுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. பாருங்க, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாங்க அப்படிதான் அவங்க அப்படின்னு சொன்னா, உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் சொல்றாங்க, நான் கேட்டேன் என்ன உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களிடத்துல அவருடைய நெஞ்சிலிருந்து ஒரு சப்தம் வெளியாகுவதை கேட்டேன். எங்கன்னு சொன்னா வ இன்னி லஃபி சஃபி ஹல்ஃபஹு, நான் கடைசி சஃபிலே இருக்கிறேன், ஃபி ஸலாத்தின், தொழுகையிலே கடைசி சஃபில நான் இருக்கிறேன். வஹுவ யக்ராஉ சூரத்து யூசுப், யூசுப் சூராவுடைய அந்த அத்தியாயத்தில் உள்ள வசனங்களை ஓதுறாங்க. ஹத்தன்தஹா இலா இன்னமா அஷ்கு பஸ்ஸி வ ஹுஸ்னி இலல்லாஹ் என்ற அந்த ஆயத்தை ஓதுகிற பொழுது, என்ற அந்த வசனத்தை உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஓதுகிற பொழுது என்ன செய்றாங்கன்னு சொன்னா அழ ஆரம்பித்து விட்டார்கள். அழுகையோடு அந்த சூரத்து யூசுஃபினுடைய அந்த வசனத்தை என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா ஓதினார்கள் என்று சொல்லி இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தியாக சொல்லித் தருகிற செய்தியாக பார்க்கிறோம். ஆக தொழுகைக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். ஆக அன்பிற்கினியவர்களே, தொழுகைக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்வோம். பாராமுகத்தை நாம் கைவிடுவோம். பாராமுகமாக இருப்பதை நாம் கைவிட்டு விடுவோம். ரப்பிடத்திலே அவருடைய கடமைகளை நிறைவேற்றி அவருடைய திருப்தியை பெற்றுக்கொண்டவர்களாக நாளை சந்திப்போம். அல்லாஹ் ரமலானை பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நம்மவர்களுக்கு தந்த அருள் புரிவானாக என்று துஆ செய்து கொண்டு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.